சிக்கன் சிந்தாமணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா மூணு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எந்த எண்ணெய்னாலும் பரவாயில்ல, ஆனால் நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். சோம்பு ஒரு ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து நல்லா ஒரு கப்பு அளவுள்ள சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா இதை வந்து நம்ம வதக்கி விடணும். ஒரு ஆறு ஏழு வெள்ளைப்பூடை வந்து இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தையும் வெள்ளைப்பூடையும் நல்லா வந்து நம்ம வதக்கி விடுறோம். இப்போ கறிவேப்பிள்ளை சேர்த்துருக்கோம், நல்லா நிறையாவே போட்டுக்கோங்க. அதையும் போட்டுட்டு நல்லா நம்ம வதக்கி விட்டாச்சு. காரத்துக்கு வெறும் பட்டை வத்தல் மட்டும்தான் சேர்க்க போகிறோம். உள்ளே இருக்க விதைகளெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வத்தலுக்குள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா வதக்கி விடுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கால் கிலோ சிக்கன் வந்து எலும்பு இல்லாமல் சேர்த்துருக்கேன். நான் எலும்பெல்லாம் எடுத்துட்டு நல்லா குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா இதை வந்து வதக்கி விடணும். வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அடுத்து வெறும் மஞ்சள் பொடி மட்டும்தான் சேர்க்க போகிறோம். அளவு பார்த்துக்கோங்க. போட்டுட்டு இந்த சிக்கனோட நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு இந்த சிக்கன்லேருந்தே வந்து நம்மளுக்கு வந்து தண்ணி வந்து கிடைக்கும். அதனால் நம்ம வந்து தண்ணி சேர்க்க தேவையில்லை. லைட்டாக மூடி போட்டு சிம்மிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் விட்டுருங்க. உங்களுக்கு அந்த நல்லெண்ணெய் இந்த சிக்கனில் வர்ற தண்ணி அதுவே சேர்ந்து இந்த சிக்கன் வந்து நல்லா உங்களுக்கு வெந்துடும். உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பும் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டிங்கன்னா அந்த தண்ணி எல்லாம் வத்துற மாதிரி வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த சிக்கன் சிந்தாமணி வந்து நல்லா ட்ரை ஆகி உங்களுக்கு கிடச்சிரும். இது சாதத்தோட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றப்ப ரொம்பவே நல்லாயிருக்கும்.